ஆயில் பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் இருந்ததுனால உள்ள ஆயிலெலாம் படிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து மோசமாகிடுச்சு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சிஸ்டர் தான் வந்து பார்த்திங்கன்னா இது சொல்லியிருந்தாங்க. மாவு அரிசி மாவு இருக்கு இல்லையா, அது மேலே ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு உள்ளே கொஞ்சம் கொட்டி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோப்பு தண்ணி இருக்கு இல்லையா, லிக்யூடு உங்ககிட்ட விம் லிக்யூடு இருந்தாலும் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் அரிசி மாவும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லிக்யூடும் கொஞ்சம் விட்டுட்டு உள்ளே ஊற்றிட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாத்திரம் தேய்க்கிற நார் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே விட்டுட்டு நல்லா வந்து குலுக்கி விட்டுருங்க. குலுக்கி விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த சோப்பு நுரை கூட வந்து சேர்ந்திங்கன்னா அந்த சோப்பு நுரை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் பிசு பிசு எல்லாமே வெளில வந்து உங்களுக்கு புதுசு மாதிரி ஆயிரும் ஆயில் பாட்டிலு. இதுக்காக நம்ம வேறு ஆயில் பாட்டில் மாற்ற முடியாது இல்லையா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக நீங்கள் கழுவிட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு புதுசு மாதிரி ஆயிரும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எப்படி புதுசு மாதிரி ஆயிடுச்சுன்னு. Thank you for வாட்சிங்.